அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னால் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் இந்தாங்க காப்பி ஹ கந்தடி இது காப்பியா இல்லை கூல் ட்ரிங்க்ஸா நேற்று ராத்திரி ஓட்ட காப்பி ஜில்லுன்னு இல்லாமல் எப்படி இருக்கும் பேசிகிட்டே இருந்த காப்பி உறைஞ்சி கட்டியாக போயிடும் குடிச்சிட்டு சீக்கிரம் ரெடியாகுங்க ஸ்கூலுக்கு போகணும் ஸ்கூலுக்கு போகிற வயசாக இது நான் சொன்னதை மறந்துட்டிங்களே எல்கேஜி சீட்டு வாங்கிறதுக்காக கான்வெண்ட் போகணும் என்னமோ என்னம்மா காயிலாங்கடைக்கு போகிற மாதிரி ஈஸியாக சொல்கிற கான்வெண்ட்டில் சேர்த்து செலவு செய்கிறதுக்கு பதிலாக குழந்தைய கனடாவைக்கு அனுப்பி படிக்க வச்சிடலாம் அட பேசிட்டே இருக்காமல் கிளம்புங்க கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ ராத்திரி கூட அட்மிஷன் நடக்குதான் ஒரு வழியாக கிளம்பியாச்சு ஏய் கதவை தோற ஆ என்னது வீட்டு மாடி உள்ள பத க்யூ நிற்கிது அடுத்த அண்டி வண்டி வந்திருக்கும் அதுதான் கியூ யார் கையிலையும் கூட இல்லையே எதுக்கு இந்த கியூ ஸ்கூலு அட்மிஷன் கியூ ஆஹா அட கியூ நம்ம வாசலுக்கு வந்து நல்லதாக போச்சு நீங்கள் போய் வரிசையில் நில்லுங்க நான் கொஞ்சம் நேரம் டிவி பார்த்துட்டு வந்துடுறேன் ஆஹா இவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் இந்த சீரியல் பார்க்குறத விட ஐயா ம் சரி போய் வரிசையில் நிற்போம் கியூ வீட்டுக்கிட்ட வந்தது நமக்கு நல்லதாக போச்சு ஆமாம் ஆனால் இந்த கியூ எப்போ போய் நாம் எப் ஸ்கூலுக்கு போகிறது காலையில் வந்து ராத்திரி ஆயி போச்சு வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு காலையில் வருவோம் என்னது வீட்டுக்காடு இங்கேயே படுங்க இதான் படுக்கணும் அப்பதான் காலையில் எந்திரிச்சு முத ஆளாக லைனில் நிற்க முடியும் ஆஹா எல்கேஜிக்கு சீட்டு வாங்குறதுக்குள்ள நம்ம சீட்டு கிழிஞ்சிரும் போல இருக்கு ஐயா சீட்டு வாங்க வந்ததுங்களா எப்படி படுத்து கிடக்குது பாரு எழுப்புவோம் யோ எழுந்திரியா மல்லிகா ஜில்லுன்னு ஒரு காப்பி கொடு மல்லிகா பாரு வீட்டு நினைப்புலையே தூங்குகிறோம் யோ இது ஸ்கூலியா எந்திரியா ஆஹா ஸ்கூலு விடிஞ்சிருச்சு அதான் அதியோன்னு எழுப்பி விட்றான் ஏமா எழுந்திரியம்மா நான் எழுந்திரிச்சு என்னங்க செய்ய போகிறேன் நீங்கள் தானே எல்லா வேலையும் செய்கிறீங்க ஒரு காப்பி போட்டுட்டு எழுப்புங்க டிஃபன் என்ன செய்யணும்னு அப்புறமா சொல்கிறேன் ஆ இது ஸ்கூலுமா எந்திரி ஆமா நீ யார் என்ன வந்து எழுப்புற நான் இந்த ஸ்கூலோட பியூன் என்ன அது ஒரு லட்ச ரூபா டொனேஷனா என் கல்யாணத்துக்கு ஐம்பதாயிரம் தான் என் வரதட்சணை கொடுத்தாங்க நீங்கள் அதுக்கு மேலே ஐம்பதாயிரம் போட்டு கேட்குறீங்களே இது நியாயமா இது சாதாரண ஸ்கூல் கிடையாது சூப்பர் டூப்பர் ஸ்கூல் அட நீங்கள் இருங்க நீங்கள் சொல்லுங்கள் சார் நோட்டு புத்தகம் பென்சில் ரப்பர் பேகு யூனிஃபார்மு ஷூ சாக்ஸ் பெல்ட்டு ஐடென்டிட்டி கார்டு எக்ஸாம் பீஸு எக்ஸ்ட்ரா பீஸு ஸ்பெஷல் பீஸு டியூஷன் பீஸு அப்புறம் அந்த பீஸு இந்த பீஸு எல்லா பீஸும் சேர்த்து வேண்டாம் சார் சொல்லாதீங்க கேட்டால் ஹார்டே பீஸ் பீஸாக போயிடும் போல இருக்குது சுருக்கமாக சொல்லப்போனால் நீங்கள் குழந்தைய குளிக்க வச்சு அப்படியே அனுப்பிட்டால் போதும் ஜட்டி பண்ணின்னு போட வேணாமா இனிமேல் அதுக்கு அவசியமே இல்லை இந்த வருஷத்துலேருந்து நாங்களே ஜட்டிப்பணியன் நாப்கின் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம் ஆமாம் வேறு ஏதாவது இருக்கா பேரண்ட்ஸு டிகிரி படிச்சிருக்கணும் முக்கியமாக சொந்த வீடு கார் இருக்கணும் ஆமாம் வாசலில் நாய் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்